மானுடம் பேசுகிற மகத்தான பெருமக்கள் எவனாவது ஒருவன் மனச்சான்றோட பேச வருவான் என்ற அவனுடைய நம்பிக்கையில் மண்ணள்ளி போட்டார்கள். உன் manachaandru சொல் சொல்றா, தலைவர் மேலனே மாவீரன் மேலனே நாம தமிழர்கள் இல்ல. அப்ப என்ன செய்யணும்? செத்து போச்சு, மறுபடியும் உயிர்ப்பிக்கணும். எவ்வளவு பெரிய வேலை. அதனால என்னன்னா ஒன்னில் இருந்தா ஒரு புள்ளியிலிருந்து நாம தொடங்கணும். முள்ளிவாய்க்கால் இருந்து வெளியே வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், வாருங்கள், நாங்கள் பாதுகாப்பு தரும். அழைத்தவன் அவன். சிங்கள ராணுவம், சிங்கள அதிகாரம். மக்கள் துயருற்று துன்பப்பட்டு இப்படி இருப்பதை பார்த்தால் பன்னாட்டு சமூகம் பரிந்து பேச வரும் என்று எதிர்பார்த்த தலைவன் ஏமாந்தார். இதை பார்த்து மானுடம் பேசுகிற மகத்தான பெருமக்கள் எவனாவது ஒருவன் மனச்சான்றோட பேச வருவான் என்ற அவனுடைய நம்பிக்கையில் மண்ணள்ளி போட்டார்கள். வழியில்லை, மக்களை அனுப்புங்கள் என்றார். அனுப்பினார்கள். ஒருவர் இருவர் அல்ல, என் உடன் பிறந்தானே பத்தாயிரம் பேருக்கு மேலே, பச்சிலம் குழந்தைகள் ஐம்பதுக்கு மேலே, கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், எண்ணற்றவர் மக்கள் பத்தாயிரம் பேர் சரணடைந்தார். எங்கே அவர்கள்? எங்கே அவர்கள்? அடுத்து வந்த அதிபர் சிறிசேனா, அங்கே வந்த ராணுவ thalapathy, எங்கே அவர்கள் என்ற கேள்விக்கு சொன்ன பதில் எல்லோரும் செத்து போய்விட்டார். ஒருத்தன் கேட்கலையே, பத்தாயிரம் பேரும் எப்படிடா செத்தான்? பட்டினியால, இல்ல நோய்வாய்ப்பட்டா, இல்ல கொன்னு புதைச்சிட்டியா? ஒருத்தன் கூட கேட்கல. உன் தாய்மொழி இல்லை, செத்து போனது ஒத்துக்க. நீனும் நானும் தமிழர்கள் இல்லை, தமிழர்கள் ஒத்துக்க. இமயவரை இருந்த நீ குறுகினது இப்படிதான் மொழி திரிவு. கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுன்னு பிளந்து பிரிஞ்ச இப்போ தங்கிலீசா இருக்க. கன்னடத்தோடு சமஸ்கிருதம், தமிழோடு சமஸ்கிருதம், கன்னடம், தமிழோடு தெலுங்கு, சமஸ்கிருதம், தெலுங்கு, தெலுங்கு தமிழோடு மலை சமஸ்கிருதம், மலையாளம், தமிழோடு இப்ப ஆங்கிலம், தமிங்கிலம். உன் manachaandru சொல் சொல்றா, தலைவர் மேலனே மாவீரன் மேலனே நாம தமிழர்கள் இல்ல. அப்ப என்ன செய்யணும்? செத்து போச்சு, மறுபடியும் உயிர்ப்பிக்கணும். எவ்வளவு பெரிய வேலை. அதனால என்னன்னா ஒன்னில் இருந்தா ஒரு புள்ளியிலிருந்து நாம தொடங்கணும். இதைத்தான் என்ன சொன்னா பகத்சிங், வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமத்துவம் சமூகம் படைப்பதுதான் புரட்சிங்கிறான். அப்படி முற்று முழுதான். பிரபாகரன் மகன் அரியணையில் ஏறிய நொடி அன்னை தமிழ் ஏறும்டா, ஏறும்டா, நீ எழுதி வச்சுக்கடா.
நான் சொல்றேன்னு அது என் தாத்தன் சொல்றான், முத்துராமலிங்க தேவர் தெய்வ திருமகன் சொல்றான், அருள் வாக்கு சொல்றான். தெய்வ அருள் பெற்ற திருவருள் பெற்ற மகன் வருவாங்கிறவள, அதுவும் வள்ளலாரின் அருள் பெற்ற மகன் வருவான். அவன் வரும்போது அன்னை தமிழ் அரியணை ஏறும். என் தாய்மொழி தமிழ் இந்தியாவை இல்ல உலகையே ஆளுங்கிறவள. இதுக்கு என் அன்னை உலகம்மை மீனாட்சி அருள் புரிவாள். ஞான திருக்குழந்தை முருகன் அகத்தியனுக்கு போதித்த தமிழ் அவன் உடன் இருக்கும்.